அனைவருக்கும் வணக்கம். Tamil KSR சேனலில் முதலாம் வகுப்பு தமிழ் பாடத்துக்குரிய கற்பவை கற்றபின் என்ற வினாவும் விடையும் பார்த்துட்ருக்கோம். அதில் இன்றைக்கி பார்க்கக்கூடியது இயல் 8. முதல் வினா, இன்று பெரியார் இருந்திருந்தால் என்னும் தலைப்பில் மேடை பேச்சுக்கான உரை ஒன்றை எழுதுக. இன்று பெரியார் இருந்திருந்தால். மொழிக்காக வாழ்ந்தவர் பலர், நாட்டின் விடுதலைக்காக வீழ்ந்தவர் பலர், மக்கிக் கிடந்த மூடக்கருத்துக்களை சிதைத்தவர் ஒரு சிலரே. அவருள் தமிழ்நாடு தவம் செய்து பெற்றவர் ஒருவர். ஒருவர் உண்டென்றால் அவர்தாம் பெரியார். நாட்டு விடுதலைக்காக போராடியவர் பெண்களின் சமூக விடுதலைக்காக போராடினார். இன்று அவர் நம்முடன் இருந்திருந்தால் எப்படி இருக்கும் என்பதை இக்கட்டுரை வாயிலாக பார்ப்போம். இன்றைய காலகட்டத்திலும் இன்னும் பெண்களுக்கு கல்வி என்பது எட்டாத கனியாக இருந்திருக்கிறது. பெண்கள் முன்னேற்றத்திற்கு பெருந்தடை வீட்டில் அவர்களை முடக்கி வைத்ததே. அவர்களை முதலில் அடுப்பங்கரையை விட்டு வெளியேற்ற வேண்டும். பெண்கள் கல்வி பெறுவதற்கு அவர்கள் உரிமை மட்டுமன்று, சமூக மாற்றத்திற்கும் பிற இன்றியமையாததும் ஆகும். பெண்கள் கல்வி கற்றால் ஒழிய சமூக மாற்றங்கள் ஏற்படாது என்று பெரியாரும் உறுதியாக எடுத்துரைப்பார். தமிழர்களிடம் இன்று ஒரு சில இடங்களில் பெருநோய் உண்டு. அதுதான் மனக்கொடை. பெற்றோர் பலர் தம் மகனின் கல்விக்காக பணம் செலவழிப்பதை தங்கள் கடமையாக என கருதாது அதை ஏதோ ஒரு தொழிலிலே போட்ட முதலீடாகவே கருதுகின்றனர். அந்த முதலீட்டை வட்டியுடன் சேர்த்து அவனுக்கு வரப்போகின்ற மனைவி மூலம் மனக்கொடையாய் பெற்றுவிட வேண்டுமென்று துடிக்கின்றனர். சமுதாயத்தில் முறையான ஒழுக்கமும் அன்பும் தியாக உணர்ச்சியும் ஏற்பட்டால்தான் இம்மாதிரியான தீமைகளை ஒழிக்க இயலும். தமிழ்நாடு இளைஞர்கள், மாணவர்கள், பட்டதாரிகள் ஆகியோர் செக்கு மாடுகளாக இல்லாமல் பந்தய குதிரைகளாக மாற வேண்டும். தாமே பாடுபட்டு உழைத்து முன்னேற வேண்டும் என்னும் உயர்ந்த எண்ணம் நம் இளைஞர்களிடையே வளர வேண்டும் என்று இன்றைய இளைய தலைமுறையினரிடம் பெரியார் எழுச்சிமிகு தம் பேச்சால் முழங்கியிருப்பார். பெரியார் சமூக முரண்களையும் எதிர்த்தவர், மூடக்கருத்துக்களை முட்டறுத்தவர்.
தொலைநோக்கு பார்வையுடன் பகுத்தறிவுக்கு பொருந்தாதவற்றை அறுத்தெறிந்திருப்பார். சமூக மாற்றத்தை விரும்பியவர். பெண்களே சமூகத்தின் கண்கள் என கருதி பெண் அடிமைத்தலையிலிருந்து மீட்டிருந்திருப்பார். இன்று பெரியார் நம்மிடம் இருந்திருந்தால் அவரின் வழிகாட்டுதலால் தமிழகம் மேன்மேலும் உயர்ந்து இன்று தலைநிமிர்ந்து நிற்கும் என்பதில் ஐயமில்லை. அடுத்தது இரண்டாவது வினாவும் மூன்றாம் வினாவிற்கு அடுத்த பகுதியில் பார்ப்போம். நன்றி, வணக்கம்.